சொல்லுங்க எல்லாரும். என்ன சொல்லுங்க எல்லாரும்? ஹலோ, என்ன பாருங்க, அதெல்லாம் மரம். சத்தமாக சொல்லுங்க. எது மரம்? கொடுக்குறாங்களே, வந்துருங்க, ஞாயிற்றுக்கிழமை காலையில் வந்துருங்க, இவ்வளோ பெரிய நோட்டீஸு. ஐயா புரியுதுங்களா ஐயா? அதெல்லாம் மரம், நான் மதுரம். சத்தமாக சொல்லுங்க. எங்கே போகிற இப்போ? மதுரத்தோடு போகணும், புரியுதா? உன் மதுரம் அங்கே வீசணும், என் பேர் அங்கே சொல்லணும் அப்படின்னு சொல்ல மாட்டீங்களா? சொல்கிறாங்களா? நீ நல்ல சபைக்கு போயிருக்கிற, நல்ல பாஸ்டர் கிட்ட இருக்கிற, சூப்பர் பாஸ்டர், எதுலன்னு தெரியல, அது அடுத்த விஷயம். ரொம்ப பெரிய ஆளுங்க அவர் ரொம்ப சொல்கிறாங்களா? எதில் பெரிய ஆளுன்றது அவங்களுக்கு தெரியாது. நீ வேறு மாதிரி பெரிய நினச்சிக்கிறேன், நான் அதில் பெரிய ஆள் இல்லை, இதில் தான் பெரிய ஆள். சொல்லுங்கள், என் மதுரத்தையும் என் நற்கனிகளையும் நான் விட்டுட்டு கேவலமான ஒன்றுக்கெல்லாம் போக மாட்டேன். சத்தமாக சொல்லுங்கள். வா மகளே, வந்து முறுக்கு சுடு மகளே, எங்கள் வீட்டில் வந்து இன்னைக்கு முறுக்கு சுடுவா என்ன கத்திர வச்சிருக்கிறாரு. 4 வரைக்கும் முறுக்கு சுட்டுக்கினேன், 4 மணி வரைக்கும் முறுக்கு சுட்டுக்கினேன். சொல்லுங்க, I know. சொல்லுங்க, நோன்னு சொல்லுங்க. யாரா கூடுவாங்க உங்களை, ஏம்மா நீ சூப்பராக பிரியாணி பண்ணுறம்மா, என் வீட்டில் பிரியாணி பண்ணிட்டு போ. லூசு, நான் பிரியாணி செய்யறதுக்கு ஆண்டு என்னை அழைத்தார், என்னை ஆண்டு ஊழியம் செய்ய அழைத்தார் அப்படின்னு சொல்ல மாட்டீங்களா? சொல்லுங்க, நான் எனக்குள்ளே மதுரம் இருக்கிறது. சத்தம், எனக்குள்ளே மதுரம் இருக்கிறது, எனக்குள்ள நல்ல கனிகள்லாம் இருக்குது, அதை விட்டுட்டு அற்பமான ஒன்று நான் வரமாட்டேன். ஆமேன். நல்ல பிரியாணி செய்கிறோமா, என் வீட்டில் பிரியாணி செஞ்சுட்டு போமா, நேற்று நீங்கள் செஞ்சு கொடுத்த ஃப்ரைட் ரைஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. அதுக்காக கர்த்தர் என்னை அழைச்சார். மறப்பேனோ.
அன்பை நான் மறப்பேனோ உமது அன்பை.
மண்டிடுவேன் உன் பாதத்திலே, மண்டிடுவேன் உன் பாதத்திலே.
ஆமேன். ஒரே ஒரு 2 வார்த்தை சொல்லுங்க எல்லாரும். அவரது நேர்பார்வை நான் இருக்கிறேன். சொல்லுங்க எல்லாரும். I put that word. அவருடைய நேரடி மேற்பார்வை. சத்தமாக சொல்லுங்க, சத்தமா. ஐயா, நீ யாருடைய பார்வையில் இருக்கிறீங்க? ஆமேன். தெரியுமா, சில துறைகளில் வந்து டைரக்டாக PM control இருக்கும். சில துறைகள் வந்து நேரடியாக சிஎம் பார்வையில் இருக்கும். காவல்துறை அவர் நேரடி மேற்பார்வை. புரியுதா உங்களுக்கு? இந்த சில பார்வைகள்லாம், இந்த உளவுத்துறை யார் என்ன பண்ணுறான், அவர் நேரடி எல்லாம் கரணம் சொல்லுங்க, நான் அவருடைய நேரடி மேற்பார்வை இருக்கிறேன், என்னையே பார்த்துட்டு இருக்கிறார் காலை முதல் மாலை வரை. சத்தமா. இந்த பிள்ளைகளை விட்டா என்ன ஆயிடுது?
இந்த பிள்ளைகளை விட்டா அது என்ன பண்ணுனே தெரியல. என்னம்மா உன் பையனை பார்த்துனே இருக்குல்லம்மா, விட்டு வந்துடுறியா? வீட்டில் இருந்து விட்டு வந்துடுறியா? என்னது நேரடி மேற்பார்வை. எல்லாம் சொல்லுங்க சத்தமா. என்னை மட்டும்தான் பார்த்துனே இருக்கிறார், என்னை மட்டும்தான் பார்க்குறார், என்னையே பார்க்குறார். என்ன கொஞ்சம் நான் விட்டுறேன்னா என்ன ஆயிடுவேன்? பழைய சொல்லு பிரதர், ஞாபகம் வருதா? ஞாபகம் வருதா? ஏன் பாஸ்டர் அதெல்லாம் சொல்லி நான் இப்போ எனக்கு அடிக்கடி வருது. எது வரல? புத்தம் புதிய. அதுவும் சிவாஜி அடிக்கடி வராரு. நல்ல வேளை அவர் இப்போ இல்லை. எனக்காக அவர் எடுத்துட்டாரு தெரியல. அவர் விடமாட்டேன். முதல் நாள் 100 படம் கரெக்டாக தொடர்ந்து பார்த்துக்கிறேன். பெரிய வெற்றி இல்லையா? இன்னொராவது நாள் பார்த்து 100 படம் பார்த்துக்கிறேன் அவருடைய படம்லாம். சொல்லுங்கள் எல்லாரும் கரங்களை உயர்த்தி சத்தமா சத்தமா சொல்லுங்க. சொல்லுவீங்களா? நான் கூட இப்படி தான் இருக்கிறேன். அதை பார்க்குறீங்களா? நீங்கள் தூங்கினா கூட அது ரெக்கார்ட் ஆகுது. நீங்கள் பேசுகிறீங்களே குசு குசுன்னு, அது அதில் ரெக்கார்ட் ஆகுது. இதெல்லாம் முக்கியம். இது இப்போ வந்துச்சு. ஆனால் அந்திலிருந்து அவர் நேரடியாக என்னை பார்த்துனே இருக்கிறார். ஆமேன்னு சொல்லுங்க, ஆமேன்னு சொல்லுங்க, ஆமேன்னு சொல்லுங்க. அவருடைய கண்கள் எல்லாம் சொல்லுங்க. இது வாய்ப்பு அல்லவா? I put that word next பேஜில். இது வாய்ப்பு அல்லவா? அவருடைய கண் என் மேலே, அவருடைய கரை என் மேலே, அவருடைய பார்வை என் மேலே, அவருடைய கவனம் என் மேலே. ஐயா கொத்துறது எப்படி? கவனமாக கொத்துவீங்களா? ஒன்றும் பாதியாக கொத்துவீங்களா? இடிக்கும்போது கவனமாக இடிப்பீங்களான்னு கேட்டேன். இது தெரியுமா? நேற்று ஒரு பிள்ளைங்க, 2 பிள்ளை விளையாட இருந்துச்சு ஒரு கேட்டில், இரும்பு கேட்டில். அந்த இரும்பு கேட் பிள்ளைகள் மேலே விழுந்து 2 பிள்ளைங்க செத்து போச்சு. என்ன இல்லை தம்பி, இருக்கிறியா? இருக்கிறியா? சொல்லுங்க. கண்கள், கைகள். சொல்லுங்க. அவருடைய கண்கள் வேலை செய்யுது, அவருடைய கை கூட எனக்காக வேலை செய்யுது. கொஞ்சம் கை எடுத்தாருன்னா என்னது? சத்தமா புரியுதா உங்களுக்கு தம்பி? புரியுதா? டெபிட் பண்ணுறதுல கிரெடிட் பண்ணிவிடுவேன், கிரெடிட் பண்ணுறதுல டெபிட் பண்ணிவிடுவேன். புரிஞ்சா சார் தான். எங்க அக்கௌண்ட்ஸ் பார்க்குறோங்கிறாங்களா? கிரெடிட் பண்ணுறதுக்கு பதிலாக கிரெடிட் கொடுத்துருவாங்க, கிரெடிட்டுக்கு பதிலாக. தமிழ் புரியுதா? புரியுதா உங்களுக்கு? புரிஞ்சா சார் தான். எவனுக்கு அனுப்ப வேண்டிய காசு யாருக்கும் அனுப்பிச்சிருவாங்க. புரிய மாட்டேங்குதில்ல. இது வரைக்கும் அனுப்பலை, இதுவும் அனுப்ப மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். தமிழ் புரியும் நினைக்கிறேன். எவனுக்கு அனுப்ப வேண்டிய காசை அதை வாங்க முடியுமா? திருப்பி அவங்ககிட்ட நம்ம திருப்பி வாங்க முடியுமா? செத்த விட வாங்க முடியாது. எப்படி மானிட்டர் பண்ணுறாங்களே, நீ பேசுறதெல்லாம் மானிட்டர் பண்ணுறாங்க. சொல்லுங்கள், பரலோகம் என்னை மானிட்டர் பண்ணினே இருக்குது. நான் தூங்குறது மானிட்டர் பண்ணுது, எல்லாம் மானிட்டர். கடைசியாக ஒரே ஒரு வார்த்தை, கடைசியாக ஒரு வார்த்தை.
சொல்லுங்க, தேடினேன் காணவில்லை. சின்ன கேள்வி, இதுக்கு சாத்தியம் இருக்கிறதா? தம்பி போடுறியா? சாத்தியம் இருக்கிறதா? இவ்வளவு அவருடைய நேரடி மேற்பார்வை, அவருடைய உழைப்பு இருக்குது, அவருடைய கரம் இருக்குது, எல்லாம் இருந்தும் என்ன இல்லை? ஒன்றும் இல்லை. சாத்தியமா? சின்ன கேள்வி, நான் பின்மாறி போவது சாத்தியமா? நான் சபை விட்டு போவது சாத்தியமா? முத்தெடுக்கவா? பரிசு வாங்கியும் நான் சொத்தை அறுப்பது சாத்தியமா? இவ்வளோ ஊழியம் பண்ணிட்டு ஊழியமே பண்ணாமல் வீட்டில் இருக்கிறது சாத்தியமா? இவ்வளோ பிரசங்கம் பண்ணி என்ன பிரதர், இவ்வளோ சத்தியம் கேட்டு அவர் சொல்கிறாரு, ஒன்றையும் சத்தமாக சொல்லுங்க. நல்ல அம்மா அப்பா, நல்ல பாட்டி, என்ன அப்படி பார்க்குறீங்க? எனக்கு நல்ல அம்மா அப்பா, நல்ல தாய், நல்ல தகப்பன், நல்ல பாஸ்டரு. என்ன சொன்னார் ஆண்டவர்? என்னங்க? சத்தமா சத்தமா சத்தமா. எப்படி இருக்கு மனசு? எப்படி இருக்குங்க? நாங்கள் இப்போ தாங்க 100 ரூபா வச்சேன், வச்சு அடுத்த நிமிஷத்துலேயே காணல. எப்படி இருக்கும்? சொல்லக்கூடாதுல்ல. ஒரு பொருள் வச்சீங்க, பொருளை காண, மொபைல் காணவில்லை, எப்படி இருக்கும்? ஒய்ஃப் ஃபோனோட பரவாயில்லை, ஹஸ்பண்ட் ஃபோனோட பரவாயில்லை, ஆனால் ஒய்ஃபை போச்சுன்னா கஷ்டம். ஒய்ஃபை போச்சுன்னா ஒரே டென்ஷன் இங்கே எல்லாருக்குமே. பாஸ்டர் ஒய்ஃபை வேலை செய்யலை, ஒய்ஃபை வேலை செய்யலை, ஒய்ஃபை வேலை செய்யலை, அது பிரச்சனையே இல்லை. ஆனால் ஒய்ஃபை வேலை செய்யலைன்னா என்னவா? தேவன் சொல்கிறார், ஒன்றையும் காணவில்லை. எல்லாம் எழுந்திருப்போம், எழுந்திருப்போம், எல்லாம் எழுந்திருப்போம். ஒரு சின்ன கேள்வி, யாருடைய தவறு? அது போடுமா? சத்தமா. ஒன்றும் இல்லை, யாருடைய தவறு? அவர் கரம், அவர் பார்வை, அவருடைய கண்ணு எல்லாம் என் மேலே தான் இருக்குது. அது கஷ்டமான வேலை, ரொம்ப ஈஸியான வேலையா? ஏ கொத்துறது என்னங்க? கை வந்து அவங்க கையெல்லாம் பாருங்களேன், இந்த வெல்டிங் வேலை பண்ணுறாங்களே தம்பி, எப்படி இருக்குது கை?
பாம்பு. மன்னிக்கணும், இந்த வீட்டு வேலை செய்கிறாங்க பார்த்தீங்களா சகோதரிகள், அவங்க கையில் பார்த்தீங்கன்னா அப்படியே சொத சொதன்னு இருக்குது. 3 வீடு 4 வீடு. அப்போ தேவன் சொல்கிறாரு, இவ்வளோ நான் கஷ்டப்பட்டேன், கொத்தினேன், எரு போட்டேன். கவனிங்க, அப்படியே உழைப்பு இருக்குதா சொல்லுங்கள் எல்லாம். ஒரு சின்ன கேள்வி, யாருடைய தவறு? என் தவறு? ஊழியம் பண்ணாமல் இருக்கிறது, வந்து ஆராதிக்காமல் இருக்கிறது, இவ்வளோ சொல்லியும் ஜெபம் பண்ணாமல் இருக்கிறது, பின்னால் உட்கார்றது. பின்னால் உட்கார் யாருடைய தவறுன்னு கேட்டேன். சத்தமா. சபையில் தூங்குறது. இல்லை பாஸ்டர், உங்கள் பிரசங்கம் போர் அடிச்சு தூங்குறேன். ஒருத்தன் சொன்னானே, நீ தூங்க வச்ச நீ எழுப்பண்ணா, நீ தான் தூங்க வச்ச நீ எழுப்பியா அப்படின்னா. புரியல, யாருடைய தவறு? அடிக்கடி எழுந்து போவது. சொல்லுங்க, எஜமானுடைய வருத்தம். எல்லாம் கரங்களை உயர்த்தி, எஜமானனே, என்னேசுராஜனே. அந்த எஜமான் எவ்வளோ ஆசை இல்லை, எவ்வளோ நாளா, எவ்வளோ நாளுமா? சத்தமா. எத்தனை நாள்? 1000 நாளுக்கு மேலே. பாருங்க, என்ன ஒரு நிமிஷம் பாருங்க. இது போனால் போட்டுமே விட்டுடலாமே, இது போனால் போட்டுமே விட்டுடலாமே, இது போனால் போட்டுமே. இந்த மரம் இல்லைன்னா இன்னொரு மரம். ஆனால் இந்த மரத்தை தான் ரொம்ப அவர் விரும்புகிறாரு. சொல்லுங்கள், இந்த மரம்தான். சொல்லுங்கள், இந்த மரம்தான். உங்களுக்கு தெரியாது மேன்மை. தமிழில் போட்டிங்களா தம்பி? ஹைலி ஃபேவர்ட். என்னை ரொம்ப கனம் பண்ணி வச்சிருக்கிறாரு. மற்ற மரம்லாம் இருக்குது, அதுக்கிட்ட ஒரு போலையே. மாமரம் இருக்குது, அரச மரம் எப்படி இருக்குது? அரச மரம், அரச மரம் சத்தமாக. இந்த கிறிஸ்மஸ் மரம் அழகாகுதா? அழகாகிற மரத்தும் போல அசிங்கமான மரத்துக்கிட்ட தான் வந்துக்கிறாரு.